வெட்டியா உட்காந்துட்டு போனை பார்த்துட்டு இருக்கவ. அடியே நிம்மி, சொல்லுங்க, குடிக்க தண்ணி எதை எடுத்துட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். என்ன எப்ப பாரு போன் நோண்டிக்கிட்டே இருக்க? வீட்டுல கூட மாட என் அம்மாளுக்கு ஒத்தா சரியே இல்லையா? இப்பதான் போனையே எடுத்தேன், அதுக்குள்ள வந்துருவீங்களே. ம், நான் என்ன இங்க வேலைக்காரின்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். உங்க பகட்டெல்லாம் இதோட நிறுத்திக்கோங்க. ஏன் மேடம் அதுக்கப்புறம் என்ன டெல்லிக்கே ராஜா ஆக போறீங்களோ, இல்ல அமெரிக்காவுக்கு பிரசிடென்ட் ஆக போறீங்களா? அதெல்லாம் ஆறணும் இல்லையா? நான் இப்ப போனா என் வீட்டுல நான் ராணி கணக்கா வாழுவேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. ம். அடியே கிறுக்கி கிறுக்கி கூறுகட்ட கிறுக்கி. ஏமா உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சு போல, அதான் வெறுமனே இப்படி சிரிச்சுக்கிட்டு தெரிய. அடியே பைத்தியம் பிடிச்சது எனக்கு இல்லை உனக்கு. பகல் கனவு காண்றாங்கன்னு சொல்லுவாங்க, அதை இன்னைக்கு தான் நான் நேரில் பார்க்குறேன். என்னையா சொல்ற? இனிமேலும் நீ அந்த வீட்டுக்கு போவ, உன் அம்மா உன்னை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறியா? குடும்பமா சேர்ந்து உனக்கு அஞ்சு காசு தரமாட்டாங்க. யோ பேசாம இரு, தேவையில்லாத ஏதாவது பேசாத. என் அம்மைக்கு மேல கோவம்லாம் கொஞ்சம் நாளைக்கு தான், வருத்தத்துல தான் அதுவும் உக்காந்துருக்கோம். என்னடா பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம் எங்க அண்ணன்களுக்கு பயந்து. பாடி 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 கூறு கெட்டவளே. உங்க அம்மா மல்லிகா உமா எல்லாம் ஒண்ணு மண்ணா கூட்டாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது தெரியாம நீ தான் இங்க உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்க, அதுவும் பகல் கனவு கண்டுக்கிட்டு. என்னையா சொல்ற? அட இப்ப நான் அந்த பக்கம் தானே போயிட்டு வரேன். போயிட்டு சேகர் பையில பார்த்துட்டு தான் வரேன். இன்னைக்கு அதான் உன் அண்ணி மல்லிகா அந்த குண்டச்சி அவ தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு நகை எடுக்க போறாங்களாம். அதான் எல்லாரும் கிளம்பி ஒண்ணு மண்ணா போயிட்டு இருக்காங்க. நல்லா கல்யாண வீடுல சும்மா கலகலன்னு இருக்கான். என்னையா சொல்ற? நசந்தாண்டி நிம்மி. எனக்கு வந்து அதே ஆச்சரியம் எனக்கும் வந்துச்சு. எல்லாம் உண்மைதான். அக்கம் பக்கம் நாலு இடத்துல விசாரிச்சேன். கல்யாண வீடு மாதிரி சும்மா ஜே ஜேன்னு இருக்கான். யோ இதெல்லாம் இப்படியே விட்டா சரி வராதியா? நீ என்ன பண்ண போற? இதை நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டு செவுத்துல வேணா முட்டிக்க. அதை தாண்டி உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. உங்க ஆத்தா இப்படியே போனா சொத்து மொத்தத்தையும் தூக்கி உன் அண்ணனுங்க ரெண்டு பேர் பேர்லையும் எழுதி வச்சுட்டு போய் சேர்ந்துரும். நீ இப்படி நடுத்தரில் நிக்க வேண்டியதா. இதெல்லாம் மேல உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன? உங்க அண்ணன் அதான் அந்த பெரியவன் உன் குழந்தையாளுக்கு அதான் அந்த முல்லைக்கு அஞ்சு பவுனு தங்க நகை போடுறாராம், தங்க நகை. என்ன சொல்றீங்க? அட நானும் இப்படிதான் சாக்கானே. ஆனா கேள்வி கேட்குற இடத்துல நம்ம இல்ல, போய் புத்திமதி சொல்ற இடத்துல இல்ல. எல்லாம் மல்லிகாவை குடும்பத்துக்கே ஆத்தா வீட்டோட செஞ்சு அனுப்பிடலான்னு பாக்குறா போல. ம், இதெல்லாம் தெரியாம நீ என்னன்னா உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்க போனு. ம், எனக்கு அஞ்சு காசு கொடுக்கணும்னா அண்ணன் தம்பியும் மூக்கால அழுவானுங்க. ஆனா இங்க குழந்தைகளுக்கு அஞ்சு பவுனை தூக்கி கொடுக்குறானுங்களே. ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இதை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். ஆமா ஆமா, உனக்கு அப்படியே தெரிஞ்சிட போகுது. பாடி இதுதான் நடக்க போகுது. கடைசியில் உனக்கு ஒன்றும் கிடையாது சொத்தும் கிடையாதுன்னு உன் ஆத்தா ஒன்றா திட்டி துரத்த போகுது. அப்படிதான் போ, போய் வேலையை பாரு. அதை விட்டுட்டு இன்னும் மகாராணி நினப்பில் வாழ்ந்துட்டு இருக்கா. போய் அடுப்பை பற்ற வச்சு ஏதாவது ஆக்கி போடு. அதை விட்டுட்டு ஏதாவது பகல் கனவு காண வேண்டியது. ம், இந்த அண்ணனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எனக்கு செய்யணும்னா மூக்கால அழுவான். ஆனால் குழந்தைகளுக்கு செய்யணும்னு எம்பிட்டு வேகமாக காசு தூக்கி வீசுறான். ஒரு பவுன் செய்வேன் இங்கெல்லாம் நாக்கு தள்ளி போய் கிடக்கும். இல்லை அஞ்சு பவுனை நோகாம தூக்கி கொடுக்குறானாக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும், எங்கள் அம்மையை போய் நான் பார்த்துட்டு வரேன். ஆயிரமே இருந்தாலும் தொப்புள் கொடி வரவு அத்து போகாது. நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் வருவேன்.
எம்மா எல்லாரும் ரெடி ஆயாச்சா?
ஆ ஆயாச்சுப்பா, நாங்கள் எல்லாரும் ரெடி தான். இன்னும் உன் தங்கச்சி தான் ரெடி ஆகல.
வருவ வருவா.
ஏம்மா உமாவையும் காலை தம்பி வர சொன்னியா?
இல்லைம்மா, காலை தம்பி வரலன்றுச்சு. உமா வருவா, போற வழியில அவளையும் ஆட்டோல ஏத்திக்குவான்.
என்னது ஆட்டோவா? என்ன மல்லிகா இது? போன வாட்டி நான் சொன்னேன் இல்லையா கேப் ஒன்று புக் பண்ணுன்னு, இப்படி ஆட்டோங்கிற? ஆட்டோவில் ரெண்டு பேருக்கு மேலே போக முடியாது, மேக்ஸிமம் மூணு பேர். இங்கே ஏற்கனவே நாலஞ்சு பேர் இருக்கோம். இதில் அவளை வேற எங்கே ஏற்றுவ? பேசாமல் ரூஃபில் ஏறி நீ அவளும் உக்காந்துக்கோங்க. ஆட்டோ ரூஃபில் உட்காந்தாதான் உங்களுக்குலாம் தெரியும். அடியே வாயை வச்சுட்டு சும்மா இரு, வாயை திறந்தாலே வில்லங்கம் தான். ஏன் இப்படி பேசுகிறவ? ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் முடக்கி உட்காந்துக்கிட்டா என்ன ஆகிட போகுது? ஆ நினச்சேன், என்னடா நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்களேன்னு. இப்போவே சொல்லிவிடுங்க, நீங்கள் ஆட்டோவில் தான் எல்லாரும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு போவீங்கன்னா நான் வரவே இல்லைப்பா, நிம்மதியாக வீட்டிலே உட்காந்துக்கிறேன். தேவையில்லாமல் என்னை கூட்டிகிட்டு போய் கடுப்பு கலப்பாதீங்க. போன வாட்டியே இங்கேருந்து பஸ் ஸ்டாப் வரைக்கும் அந்த ஆட்டோவில் போகிறதுக்குள்ளே வாழைப்பழம் நசுங்குச்சோ இல்லையோ நான் நசுங்கி போயிட்டேன். இந்த வாட்டியெல்லாம் முடியவே முடியாது சொல்லிட்டேன். என்னடி?
ஏம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா.
இல்லை மல்லிகா, இவ பேசுகிறத நீயே கேட்டல, என்னம்மா இவ மட்டும்தான் சொகுசாக இருந்தவ மாதிரியும் நம்மளாம் என்னமோ இது மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா.
ஏம்மா விடுமா, மதனி கொஞ்சம் பெரிய இடத்தாளு, அதனால இப்படி பேசுறாங்க. உனக்கு இன்னைக்கு நேத்தா மதனியை பாக்குற? பொழுது வரைக்கும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க, என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி கூட கூட பேசிக்கிட்டு இருக்க.
அப்படி சொல்லு மல்லிகா, நாங்களாம் ஆட்டோவில் ஏறினதே கிடையாது, ஒன்லி ஏசி கார் மட்டும்தான்.
மதனி, நீங்கள் போன வாட்டி அம்புட்டு தூரம் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஆட்டோ வர சொல்லுவேன்னா தனியாக உங்களுக்கு கேபு வர சொல்லியிருக்கோம். நீங்கள் அண்ணன் முல்லை எல்லாம் கேபில் வந்துடுங்க. நானும் அம்மா அம்மா மூணு பேரும் ஆட்டோவில் வந்துடுறோம், சரியா?
அப்பாடா, இங்கே வந்ததுலேருந்து நீ பண்ண ஒரே உருப்படியான காரணம் இதுதான் மல்லிகா. நல்ல வேளை கேப் புக் பண்ண, இல்லைன்னா டென்ஷன் ஆயிருப்ப சொல்கிறேன். வெளியில் கிளம்புற நேரம் என்னை தேவையில்லாமல் கோவப்படுத்தி பார்த்துருப்பீங்க.
ஏம்மா முல்லை இன்னம்மா ரெடி ஆகல?
அதானே அக்கா நான் வந்துட்டேன்.
அட முல்லை, இந்த புடவையில நிஜமாவே நீ அம்சமா இருக்க. கோயில்ல இருக்க சாமியே நேர்ல இறங்கி வந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆமாம் முல்ல, நீ எப்போ வேற அந்த ஃபேண்டையும் சட்டையும் போட்டுட்டு தெரியுறியா? நான் எத்தனை வாட்டி சொல்லியிருப்பேன், இன்னைக்கு தான் கரெக்டாக புடவை கட்டியிருக்கேன். ஆமாப்பா நல்லா அருமையாக இருக்கு. ஆனால் நீ கட்டவே மாட்டியே. அது வந்து அது வந்து
ஓஹோ, இப்ப புரியுது. நாங்களா சொன்னா கட்டல, கதிரவன் தம்பி சொல்லியிருக்கோம், அதான் மேடம் உடனே கட்டிட்டாங்க.
எங்க போக்கா?
சரி சரி, எப்படியோ கட்டினா சரிதான். ஏன் மதனி, புடவை முல்லைக்கு அழகா அம்சமா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் ஏ அளவுக்கு இல்லை. எனக்கெல்லாம் கட்டணும்னா அப்படியே குயின் மாதிரி இருப்பேன். இவளுக்கு ஓகே தான். மனசார யாரையும் பாராட்ட கூட வராதில்ல. நீ எல்லாம் என்ன ஆளோ தெரியல. சும்மா நொய்யு நொய்யுங்காதீங்க. நான் போய் ஏசியை போட்டு கேப்லையாவது உட்காடுறேன். இங்கே வேர்த்து கொட்டுது, இதில் நீங்கள் வேற. ம் ஏய்
என்ன விடு, நான் போயிட்டு போறாங்க. எதுக்கு சும்மா சும்மா அவளை ஒம்புழுத்துட்டு இருக்கவ?
மல்லிகா, நீயே பார்த்துட்டு தானே இருக்க. இவ வாய்க்கு என்னால் வாய் ஈடு கொடுக்கவே முடியலை.
ஆமாம், காதலிச்சு கல்யாணம் பண்ணுறப்ப வாய் தெரியலையாக்கோ, இப்போதான் தெரியுதா? போனே அதெல்லாம் அன்னைக்கு நீ தான் சரியான ஆளு, உனக்கு அண்ணி தான் சரியான ஆளு. சரி சரி முல்ல, நீயும் போய் காரில் உட்காருப்பா. இந்த அக்கா எந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
அண்ணே நீயும் போனே, டிரைவர் வந்திருப்பாரு, ரூட்லாம் சொல்லு. ஆட்டோ வந்தாலும் சேர்ந்து கிளம்பிடலாம். ஆட்டோ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்துடும்.
ஆ சரிப்பா, நான் முன்னே போய் டிரைவருக்கு வழி சொல்கிறேன். மச்சான் வந்துடுவார்ல?
ஆ உங்கள் மச்சான் நேராக ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால் நம்ம முன்னாடி போவோம்.
ஆ சரி சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். இல்லையா அதெல்லாம் இருக்கட்டும். சம்மந்தியம்மாங்க
அவங்க வெளியில் இருக்காங்கம்மா.
அவங்க வரலையா?
நீ வேற ஏம்மா, அவங்க எப்படி வருவாங்க? ஏற்கனவே அந்த அஞ்சு பவுன் விஷயத்தில் கோபமாக இருக்காங்க, அதனால வேணாம் விடு.
அட அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது இல்லையா? அவங்க வீட்டிலேருந்து நகை எடுக்க போகிறோம். பெரியவங்க முன்ன நின்று செஞ்சால் தானே நல்லா இருக்கும். எனக்கு என்னன்னு இருந்தால் நல்லாவா இருக்கு? நீ கூப்பிடலன்னா விடு, நான் போய் ஒரு எட்டு சம்மந்தியமாக கூப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
அம்மா எதுக்குமா?
அட நீ சும்மா ரெடி. பிள்ளைய கட்டி கொடுத்த வீட்டில் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம தான் நாலு பேருக்கும் மரியாதை கொடுத்தாகணும். நீ வாழ்கிற வீடு நாங்கள் மூஞ்சி தூக்கிட்டு தெரிய முடியுமா? சாம இரு, கொஞ்சம் ரெண்டு அடி இறங்கி போனால் ஒன்றும் குறைஞ்சிடாது.
இந்த அம்மா சொன்னா புரிஞ்சுக்காது. சரி போய் கூப்பிட்டோம், அப்புறம் வரது வராது அவங்க விருப்பம்.
கிடைச்சதும் கிடைச்சா ஒரு எலிச்சவாயன் கிடைச்சாங்கிற மாதிரி நான் பெற்று வச்சிருக்க ரெண்டும் வெளுத்ததெல்லாம் பாலுன்ல இருக்கு. மாமியார் வீட்டுக்கு செஞ்சு செஞ்சு முதுகு வளைஞ்சு போயிரும் போல இவனுங்களுக்கு. கொஞ்சமாவது புத்தியோட பழைக்க வேணாம். எல்லாமே இவங்களே செய்வாங்களாக்கும். இவனும் ரெண்டு பிள்ளைய பெற்று வச்சிருக்கான். ரெண்டு பட்ட பிள்ளைக்கு இவன் சீர் சாத்தி செஞ்சு கல்யாணம் பண்ணி வரமுறை செஞ்சு எல்லாம் செய்ய எம்பிட்டு செலவாகும். அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் கொழுந்தையாளுக்கு செய்யறானா கொழுந்தையாளுக்கு என்னத்த சொல்ல, செய்யாதடா பண்ணாதடான்னு சொன்னால் நம்மளே சண்டைக்கு வருவான். நம்மளால இதெல்லாம் பார்த்துக்கிட்டு மனசு கணத்துக்கு தவியா தவியன்னு தவிக்குது. என்னத்த செய்ய? இப்படியே பண்ணிக்கிட்டு கிடந்தானா இவனுக்கும் பிள்ளைகளுக்கு கடைசி காலத்தில் யார் செய்யறது? கொஞ்சமாவது புத்தியோட பொழைக்கிறாடா பாரு. எப்பா அவங்க அப்பன் கூறு அப்படியே வந்து சேர்ந்துருக்கு. சம்மந்தியம்மா. ம் சொல்லுங்க. அது ஒன்றுமில்ல, உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இன்னைக்கு முல்லைக்கு நகை எடுக்க போகிறோம். நீங்களும் வந்தீங்கன்னா பெரியவங்க ஆசீர்வாதத்தோட நகை எடுக்கலாம். வாங்க சம்மந்தியம்மா போவோம். ஆ இந்த சம்மந்தி அம்மா வரணும்னு உங்களுக்கு இப்போ தான் தோணுதாக்கா? நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக போய் என் பையன்கிட்ட சொல்லி குடும்பத்தில் குட்டி கலாட்டை பண்ணி விட்டுட்டு இப்போ சம்மந்தி அம்மா சம்மந்தி அம்மான்னு வந்து நின்னா எல்லாத்தையும் நான் நம்பிடுவேன் பாருங்க. ஐயோ சம்மந்தி அம்மா, நீங்கள் என்ன அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நான் ஒத்த வார்த்தை கூட மாப்பிள்ளை கிட்ட மூச்சு விடலை. மாப்பிள்ளையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவசரப்பட்டு என் மருமக அனிதா தான் கொஞ்சம் வாய் பொறுக்காம சொல்லிட்டா. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க சம்மந்தி அம்மா. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, பச்சை புள்ள பாரு. சம்மந்தியம்மா, கல்யாணத்துக்கு முத முதல்ல என் மகளுக்கு நகை எடுக்க போகிறோம். நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும் சம்மந்தியம்மா, வாங்க. நீங்கள் தான் வீட்டிலேயே மூத்தவங்க, வந்து முன்ன நின்று எல்லாம் செஞ்சு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? ஆ ஆ எல்லாம் உங்கள் பிள்ளைங்க நல்லா தான் இருக்கும். ஏன் மவன் தான் நடுத்தரவில் நிற்கணும். சம்மந்தியம்மா சும்மா போத நிறுத்துங்க. நானும் போனால் போகுது போனால் போகுதுன்னு பொறுமையாக போனால் தேவையில்லாமல் என் வாயை கிளறாதீங்க சொல்லிட்டேன். நீங்கள் அஞ்சு பவுன் எடுத்து தரேன், நீங்கள் கடைசியில் அதையும் சொல்கிற மாதிரி சொல்லி வேணான்னு சொல்ல வச்சுட்டீங்க. இப்போ என் மவன் அஞ்சு பவுன் எடுத்து தரானாமல, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நீங்களே கொஞ்சமாவது மான மரியாதை சூடு சொரணன்னு இருக்கா வேணான்னு சொல்லிடணும். இதெல்லாம் எங்கே உங்களுக்கு இருக்க போகுது?
ஏதாவது ஓசையில் கிடைக்காதாருல இருக்கீங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க நான் வேற நேரில் வரணுமா? வாங்க பேசாம. இதுக்கப்புறம் என்ன வந்து வாகேன்னு கூப்பிட்டீங்க, அப்புறம் நடக்கிறதே வேற. ஆனால் எங்கேயும் வரல.
அத்தை நகை எடுக்க போறோம், நீங்களும்.
ஆ இப்போதான் உங்கள் அம்மா சொன்னாங்க, நீயும் ஆரம்பிக்காத. அதெல்லாம் நான் எங்கேயும் வரல, நீங்களே போய் எடுத்துட்டு வாங்க.
அத்தை
சும்மா நொய்ய நொய்யுங்காத, போனமா வந்தமான்னு வந்து சேரு. சும்மா பசார்லேயே நீட்டு நெரிச்சுக்கிட்டு கிடக்காத. வீட்டில் வயசானவ ஒருத்தி இருக்காளேங்கிறத நினச்சி பொழுதோட வீடு வந்து சேரு. பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கு, மதியமே வந்துடும். நீயும் வந்து சேரு.
வந்துடுவேன் அத்தை, அதெல்லாம் வந்துடுவேன்.
ஆ இடத்த காலி பண்ணுங்க.
ம், இவங்க திருந்த மாட்டாங்க. அம்மா நம்ம போவோமா?
மல்லிகா,
ஏம்மா முகமே ஒரு மாதிரி இருக்கு,
அதெல்லாம் ஒன்றும் இல்லாத்த, வா போவோம்.
என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நல்லபடியாக போய் நகை எடுத்துகிட்டு வரணும். அதான் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
ஓ சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா போனோமா வந்தோமான்னு வந்துடலாம். நம்ம போகிற கடையில் லேட்டஸ்ட் டிசைன் எல்லாமே இருக்குமா, வா போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம் ம் வா போவோம். மல்லிகாட்ட நகையெல்லாம் வேணான்னு சொல்லிடணும். கோவமாக சொன்னாலும் பரவாயில்ல, மாப்பிள்ளையும் மல்லிகாவும் வருத்தப்பட்டாலும் சரி, இந்த அஞ்சு பவுனை வேணான்னு மூஞ்சுக்கு நேரம் சொல்லிடணும்.
அம்மா நீயும் வேணா கார்லயே ஏறிக்குமா, இடம் பத்தும்.
வேணாமடி, அதெல்லாம் உங்கள் அன்னைக்கு தான் சரி வரும். நமக்கெல்லாம் இந்த ஆட்டோவே போதும். நம்ம என்ன பிறக்கிறப்பே காரில் பிறந்தோம்? பொழுதனைக்கு காரு கேபுன்னுக்கிட்டு என்னமோ இவளை வச்சுக்கிட்டு என்னால் தான் மேய்க்க முடியலப்பா. நான் ஆட்டோலேயே வந்துக்கிறேன். உன் கூடயும் உமாலோடையும் பேசிக்கிட்டு வந்தால் நேரம் போகிறதே தெரியாது. அந்த காரில் போய் ஏறணும்னு வைய, அவள் பேசுகிற பேச்சையும் பீத்துற பீத்தலையும் கேட்க முடியாது.
ஆமாம் போ, உனக்கு முதலையே சொல்லலைன்னா தூக்கம் வராதே. அவங்க பெரிய இடத்துல பிறந்து வளர்ந்தவங்க, கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் நாளையும் அனுசரித்து அப்படி இப்படி போயிடணும்.
அதானே, அவளை சொன்னால் உன்னால் தாங்க முடியாதே. சரிப்பா, வண்டி ஏறு, நம்ம போவோம்.
ஆமாம்மா, போகிற வழியில் உமால வேலை ஏற்றணும், சீக்கிரம் வா போவோம்.
ம் எப்பா தெருமுக்களே எம்பிட்டு நேரம் நிற்கிறது. கிளம்பு வழக கிளம்பு வழகன்னு பார்த்தா ஒருத்தையும் கிளம்ப மாட்டேங்கிறாளுங்க. ஆடு அசைஞ்சு திருவாரூர் தேர்கணக்கால போறாளுக. என் வீட்டுக்குள்ளே எனக்கு எப்படி திருட்டுத்தனமா வரணுங்கிற தலையெழுத்து. என்னத்தை பண்ண, எல்லாம் இவள்களால வந்தது. ம் இன்னும் எம்பிட்டு நாள் எங்கள் அம்மா என் மேலே கோவமா இருக்க போகுது. இன்னையோட அது கோவத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே சேரலை நான் நாத்து இல்லடி. ம் நகை எடுக்கிறாளுகளா நகை. கல்யாணம் ஊர் உலகத்தில் நடக்காத கல்யாணம் இவளுகளுக்கு தான் நடக்குதாக்கும். என்ன ஆட்டம், அக்காலும் தங்கச்சியும் ஆத்தாலும் போடுற கூத்தெல்லாம் பார்க்க முடியல. ம் என் மகனை போட்டு பாடாப்படுத்தி பந்தாடுறாளுக. அதுக்குதான் ஆண்டவன் ஆப்பு வைக்கிற மாதிரி அனிதான்னு ஒருத்தையும் அவள் வீட்டில் அனுப்பி வச்சிருக்கான். இல்லை இதுங்கெல்லாம் அடக்க முடியாது. ஆட்டுக்கு வாழ ஆண்டவன் அளந்து தானே வைக்கிறான். அலமேடு பையன் ஒன்றும் பெத்து போட்டிருக்கான். இவன் இழிச்சவாயா இருக்கிற வரைக்கும் இவளுக்கு ஆட்டத்தை போடுவாளுக. ச்சே, என் மகன் தலையில எல்லாரும் சேர்ந்து மிளகா அரைக்கிறாளுகளே. ஓஹோ, அம்மா ஏற்கனவே அண்ணி மேலேயும் அண்ணி குடும்பத்து மேலேயும் கோவத்துல தான் இருக்க போல. இதான் சரியான சந்தர்ப்பம். நிம்மி உள்ள போய் பூந்துரு. மூஞ்சி மாத்துடி நிம்மி. அம்மா அடி நீயா? நீ எங்க இங்க வந்த? என்னம்மா வந்த பிள்ளைய வாமான்னு கூப்பிடாம இப்படி எதுக்கு வந்தேன்னு கேக்குற? அடியே நீ பண்ண காரியத்துக்கு நாங்கிற வாசி பொறுமையா இருக்கேன். வேற எவ்வளவு இருந்தா அம்பிட்டுதான். நீ பண்ண காரியத்துக்கு உன்னை தூக்கி வச்சு தலைமையில வச்சு கொண்டாடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அம்மா பண்ணது தப்புதான், அதுக்காக இன்னும் என்னை எத்தனை நாள் தண்டிப்ப? அடியே நீ பண்ணதெல்லாம் ஒன்றும் லேசுப்பட்ட காரியம் கிடையாது. ஆத்தா என்னையே நீ ஏமாத்திருக்கனா நீ எம்பிட்டு பெரிய ஆளா இருக்கணும். இன்னைக்கு நீ பண்ண காரியத்தினால தாண்டி நாய் நரி பேய் பிசாசெல்லாம் என்ன என்னன்னு வந்து பார்க்க சொல்லுது. உன் அண்ணன் அண்ணி எல்லாரும் என் பேச்சை கேட்காம தெரியுறாங்கன்னா யார் காரணம்? நீதான். என் மேல இருந்த மரியாதை எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டு போயிட்ட. அதான் இன்னைக்கு யாரும் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க. தப்புதாம்மா தப்புதான். உன்கிட்ட இம்புட்டு பெரிய விஷயத்தை மறைச்சது ஏன் தப்புதான். உன்கிட்ட போய் சொல்லியிருக்க கூடாது. போய் சொன்னதும் ஏன் தப்புதாம்மா ஏன் தப்புதான். என்ன மன்னிச்சிரு. இனிமே எக்காரணத்தை கொண்டு இப்படி ஒரு தப்பை நான் பண்ணவே மாட்டேம்மா. அதாக உன்கிட்ட பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லாத. உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது. எனக்கு தெரியும் உன் மனசும் என்னதான் சுத்தி சுத்தி தேடிக்கிட்டு இருக்கோன்னு. ஏம்மா மறுபடியும் என்னை இந்த வீட்டில் சேர்த்துக்கம்மா. ஏற்கனவே நான் காலையிலேருந்து கடுப்புல இருக்கேன். மரியாதையை இடத்த காலி பண்ணிட்டு சொல்லிட்டேன். சும்மா வந்து உன் போலி நடிப்பெல்லாம் என்கிட்ட காட்டாத. ஏம்மா நான் எம்பிட்டு பாசத்தில் பேசிட்டு இருக்கேன் நடிக்கிறேங்கிற. உன்கிட்ட பார்க்காம பேசாம உன்கிட்ட நாலு வார்த்தை கேட்காம என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் சொல்லு? அது மட்டும் இல்லை, அங்கே என் மாமியார் கிழவி என்னை போட்டு பாடா படுத்துது தெரியுமா? அந்த வேலையை செய் இந்த வேலையை செய், அங்கே நிற்காத இங்கே உட்காராதன்னு ஒரே இம்சை. என்னால் அங்கே கொஞ்ச நாள் கூட இருக்க முடியலம்மா. ஏம்மா என்னை எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வந்துருமா. இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். அடியே மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீ பண்ண தப்புக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. உன்னை நம்பின இந்த ஆத்தாலேயே நீ ஏமாத்திருக்க. எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு உனக்கு இல்லை நான் சப்போர்ட் பண்ணிட்டு தெரிஞ்சேன். ஆனால் நீ என் தலையிலேயே மிளகா அரைச்சிருக்க. இதெல்லாம் என்னையும் சரி வராது. மரியாதையை வீட்டை விட்டு வெளில போடி. உங்க அண்ணங்கார மட்டும் பார்த்தா உன் தலையை சீவி போடுவான், சீவி. போ வெளியே. ஆ உனக்கு இப்பெல்லாம் நான் தான் வேண்டாதவள போயிட்டேன். உன் மகன்க தான் முக்கியமாக போயிட்டாங்க. இதெல்லாம் எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்றீங்க. இப்போதான் உன் காளைய மகன் இங்கே வராராம் போறாராம், எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்களாமே. ஓஹோ, அப்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். ஆமாம்மா, எல்லாம் எனக்கு தெரியதான் செய்யுது. எல்லாத்தையும் கேட்க கேட்க எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. ஆ நீ பண்ண தப்பு அப்படி ஒன்றும் செய்யாமையே காளையனையும் உமாலையும் நான் வீட்டை விட்டு துரத்துனேன். அவன் அன்னைக்கே சொன்னான், ஏம்மா இவளை நம்பாதீங்க அப்படின்னு. நான் தான் கேட்காம நீ சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு வெளுத்ததெல்லாம் பாலுன்னு கண்ணில் துணியை போட்டு மூடிக்கிட்டு இல்லை உன்னை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். இப்போதான் எனக்கே கண்ணு கட்ட அவுத்து விட்ட மாதிரி இருக்கு. நெச எது பொய் எதுன்னு எல்லாம் தெரியுது. ஆனா என் மகன் இப்ப கூப்பிட்டு வீட்டுக்கு வரலடி, ஏதோ விருந்தாளி கணக்கால வந்துட்டு போயிட்டு இருக்கா. ஆமா, உனக்கு எப்போதுமே மகன் தான் ஒஸ்தி தான். நானும் உனக்கு இறக்காரம் தானே. அப்படி சொல்லு நிம்மி. இப்பதான் உருப்படியா பேசியிருக்க. ஓ, இவர் வந்திருக்காரோ? அப்ப புருஷனும் முன்னாடியே பிளான் பண்ணி தான் வந்திருக்கீங்க. என் மகனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அம்பிட்டு தான். ஆ அதெல்லாம் உங்க மகன் போனதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துட்டு தான் வரேன். காரும் கிளம்பிருச்சு, ஆட்டோவும் கிளம்பிருச்சு. அதெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு பிறகு தான் நான் வந்தேன். அதுக்கு தான் உங்கள் மகளை முன்னாடி அனுப்பிட்டு நான் பொறுமையாக பின்னாடி வரேன். அதானே பார்த்தேன், ரெண்டு பேரும் என்னடா இம்புட்டு தைரியமாக வந்து பேசுறீங்களேன்னு. போகிற போக்க பார்த்தா மொத்தமாக நீங்கள் உங்கள் மகன் பக்கம் சாஞ்சிருவீங்க போலயே. நிம்மி பார்த்துக்கடி, உனக்கு கடைசியில் ஒன்றும் மிஞ்சாது. உங்கள் அம்மாவோட புடவை வேணா ரெண்டு தருவாங்க, அதுதான் உனக்கு சொத்துல பங்கு. ஏம்மா என்னம்மா நீ நானும் ஓரளவு தான் பொறுமையாக போக முடியும். ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சு விடுவியா? அதே கழுதை சொல்லி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்க. சரி, நீ என்னமோ பண்ணு, ஒன்று என்ன இந்த வீட்டில் சேர்த்துக்கோ, இல்லையா சொத்தை பிரிச்சு கொடு, நாங்கள் பாட்டுக்கு போகிறோம். என்னடி சொன்ன? சொத்துல பங்கா? யார் வீட்டு சொத்துல யார் பங்கு கேட்கறது? என்ன இது உன் மாமியார் வீட்டு சொத்துன்னு நினைச்சியாக்கும்? மரியாதையா வெளியே போடி. இம்மா என்னம்மா என்ன வெளியே போன்னு சொல்ற? நான் நியாயமா தானே கேட்டேன். அடியே, இந்த சொத்து அம்மட்டும் என் பேர்ல இருக்கு. நான் யாருக்கு பார்த்து கொடுக்கணும்னு முடிவு பண்றேனோ அவங்களுக்கு தான் சொத்து. சொத்துக்குத்துன்னு வந்தீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். மரியாதையா வெளியே போயிடு, மரியாதையா வெளியே போ. எம்மா உன்கிட்ட எப்படி சொன்னா வேலை கேட்காது உன்ன. எம்மா விடுமா, மரியாதையா வெளியே வா. நிம்மி, ஐயோ அத்தை என்ன வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டாங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டோமோ.